NDA கூட்டணியில தேமுதிகவுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா?
ஏன்னா அது எல்லாமே
NDA கூட்டணியில் தேமுதிக பிரேமலதா இடம்பெறுவாரா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் l murugan பதிலளித்துள்ளார்.
அழைப்பு விடுக்கப்படுமா? NDA கூட்டணியில தேமுதிகவுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா?
ஏன்னா அது எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்கன்னா மேலே பேசிகிட்டு இருக்காங்க. நேரம் வரும்போது மேலே வந்து சொல்லுவாங்க.
தமிழக அரசுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்துவதாக தமிழக முதலமைச்சர் நேற்று பேசியிருக்கார். மத்திய அரசு நிதி நெருக்கடி தருது.
மத்திய அரசில் அவங்க நம்மளுடைய மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறை சொல்லியிருக்காங்க, எதுலப்பா உங்களுக்கு நிதி கொடுக்கலாம் அந்த இதை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரலும் எந்த இதுலையுமே சொல்லல. தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி அத்தனை நிதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து செலவு செஞ்சு அந்த யூட்டிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது கொடுக்கறது இல்லை.
இந்த கல்வி நிதி, மெட்ரோ நிதி எல்லாம் கேட்கறாங்க சார்.
ஆனால் பாருங்க, என்னென்ன சொன்னாங்க அத்தனைக்கும் நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை வச்சுக்கிட்டு நிதி கேட்டாங்கன்னா அதுக்கு நிதி கிடைக்காது. என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மத்திய அரசாங்கத்துடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில்ஃபில் போது இவங்க மட்டும் இல்லை, அனைத்து மாநிலங்களுக்கும் நிதி கொடுக்கிறது.
தமிழ்நாடு புறக்கணிச்சிருப்பதா 12ஆம் தேதி பொது வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க எதிர்க்கட்சிகள்.
நேற்று இளைஞர்கள் அவ்வளோ இளைஞர்கள் நடுத்தருவில் நின்னாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியாமல் கிட்டத்தட்ட 2 வருஷம் அவங்க வந்து தன்னை 2 வருஷம் 3 வருஷம் தன்னை தயார்படுத்தி கொண்டு தன்னோட அத்தனை வேலைகளையும் விட்டுட்டு தேர்வு, அதாவது அரசாங்க பதவி வேலைகளுக்கு போக வேண்டும், இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று இளைஞர்கள் தயார் செய்து நேற்று தேர்வுகளுக்கு போன பிறகு தேர்வை ரத்து செய்திருக்கிறார்கள். அதை பற்றி இவர்கள் அந்த மாதிரி அதை வந்து தேர்வை வையுங்கன்ட்டு சொல்லியிருந்தா கூட வரவேற்கக்கூடாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.